ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் VOTING அனாலிசிஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அன்அஃபிஷியலில் யார் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல இருக்கா, யார் யாரெல்லாம் கடைசி இடத்துல இருக்கா அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். ஸோ VOTING வந்து முடிஞ்சிருச்சு. பார்வதிக்கு செம லக்கு. ஸோ ஜாக்பாட் அடித்த மாதிரி அவங்க வந்து தப்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஓகே, ஸோ அதில் என்னென்னலாம் வந்து சினாரியோவில் இந்த கேமோட டைமென்ஷன் மாறப்போகுது, யாருக்கு ஓட்டு முன்ன பின்ன இருக்குது அன்அஃபிஷியலில், நாளைக்கு காலையில் அஃபிஷியல் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து தரேன். ஸோ நிறைய பேர் கேட்குறீங்க அஃபிஷியல் அப்டேட்னா அஃபிஷியல் அப்டேட் மட்டும் தனியாக ஏன் சொல்ல மாட்டீங்க, வேறு ஏதாவது ஒரு வீடியோவில் கலந்து பேசுகிறீங்க அஃபிஷியலு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லியிருந்தீங்க கரெக்டாக. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வாண்டடாக வந்து நான் பண்ணுறது இல்லை, அது கண்டென்ட் இருக்கிறப்ப அந்த கண்டென்ட் மெஜாரிட்டியாக இருக்கிறதுனால அதில் வந்து நான் வந்து VOTING பேசிடுவேன். ஸோ அதனால் பதினோரு மணிக்கு VOTING வருதோ, ஸோ அதனால் பதினோரு மணிக்கு வர வீடியோவில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா VOTING இருக்கும். அதே மாதிரி நைட் எட்டு மணிக்கு வரக்கூடிய வீடியோலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு VOTING வந்து நான் போடுவேன். சரியா, ரெண்டு VOTING, அது எந்த வீடியோனாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே, அது டைட்டில் வெளியே VOTING அப்படின்னு இல்லைனா கூட அது VOTING நான் பேசியிருப்பேன் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஓகேவா, ஏன்னா அது வந்து நான் அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன், என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து தெரியும் அது. இப்போது அன்அஃபிஷியல் ஓட்டிங்கில் யார் யாரெல்லாம் என்னென்ன இடத்தில் பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ ஏழு பேர் நாமினேஷன் இந்த வாரம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் கரெக்டாக. அதில் வந்து பார்த்தீங்கன்னா Vinoth, Kamrudin, F J, Viana, Ramya, Sabari and Sandra. So இதில் அன்அஃபிஷியல் ஓட்டிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வினோத் அவர்கள் முதலிடத்தில் இருக்கார், ரெண்டாவது இடத்துல Kamrudin இருக்கிறார், மூன்றாம் இடத்துல சபரி இருக்கிறார், நான்காம் இடத்துல சாண்ட்ரா, ஐந்தாம் இடம் Viana, F J and Ramya. So கடைசி இரண்டு இடத்தில் கதரும் ரம்யாவும் எஃப்ஜேவும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். சரி, வினோத்துக்கு எவ்வளோ வாக்குகள் இருக்குது? ஏழாயிரத்தி அறநூறு வாக்குகள். ஓகே, அவரை உடைக்க முடியாது. அப்போ முதல் இடத்துல அவர் தான். Kamrudin ட்ரை பண்ணலாம், பட் அவரோட கேம் பொறுத்து இன்னைக்கு கொஞ்சம் டபுள் கேம் ஆடி இருக்காரு. அரோரா கூடயும் பார்வதி கூடயும் கொஞ்சம் பார்க்க முடியுது. ஸோ அவரும் கேமில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக தான் இருக்கார். பட் இந்த கேம் முதலிடத்துக்கு கொண்டு போவோமா Kamrudin கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் மிக மிக கம்மி. ஸோ அதனால் ரெண்டில் தான் இருப்பார். மேபி டாஸ்கில் ஏதாவது வந்து பண்ணுறாரு, பிரேக்கிங் ஏதாவது நடக்குதா அப்படிங்கிறத பார்ப்போம் Kamrudin முன்னாடி வர்றதுக்கு. வினோத் அவர்களுக்கு இறங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா அவர் மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அதனால் அவர் வந்து முன்னோக்கி தான் சென்று கொண்டிருக்கிறார். அவர் இறங்கணும்னா ஏதாவது ஒரு பயங்கரமான கேஸில் மாட்டி ஒரு பயங்கரமான ஒரு ஹேட்டு போனால் தான் அவருக்கு ஓட்டு வந்து சரியும், இல்லாட்டி சரியதுக்கான வாய்ப்பு இல்லை. சபரி கொஞ்சம் ப்ராமிசிங்காக இருக்குது, நாலாயிரத்தி முந்நூறு ஓட்டு இருக்குது. பட் சபரி வந்து கேரக்டர் நல்லா பண்ணுறாரு, பட் ஓப்பன் அப் ஆகி நிறைய விஷயங்கள் வந்து பேசுறதுக்கே அவங்க தயங்குறாப்புல. ஸோ அதனால் அவருடைய ஓட்டு எனக்கு வந்து பெரிய ஒரு இம்பேக்ட் இருக்குமா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. ஓகேங்களா, அது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. பட் கேம் வைஸ் இன்னும் கான்சன்ட்ரேட் பண்ணாருன்னா மேபி கமருதீனை மேட்ச் பண்ணி போகலாம். ஏன்னா பெரிய டிஃபரன்ஸ் இல்லை ரெண்டு பேருக்கும், ரொம்ப கம்மியாக தான் இருக்குது கமருதீனுக்கும் சபரிக்கும். சாண்ட்ரா எடுத்துக்கிட்டிங்கன்னா அடுத்து பிரஜன் ஓட்டு எல்லாம் சேர்த்து நாலாயிரம் ஓட்டுக்கிட்ட வந்திருக்கு. ஸோ சாண்ட்ராவோடைய கேம் இனிமேல் தான் ஆரம்பிக்கும். அதாவது சந்திரா, ராஜன், வட சென்னை அந்த கேம் தான் போகும்னு நினைக்கிறேன். ஸோ எப்படி அதை ஹேண்டில் பண்ணி ஆட போகிறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய சேலஞ்ச் அவங்களுக்கு. ஸோ எப்படி அந்த டைமென்ஷனை மாற்ற போகிறாங்க அப்படிங்கிறதும் வந்து இருக்குது. சரியா, ஸோ பார்ப்போம். அவங்களாம் நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும். வியானா எனக்கு தெரிஞ்சு கேம் எப்பயோ போயிடுச்சு எஃப்ஜே கூட சேர்றதுனால. இன்னமும் அவங்க திருந்த மாட்டாங்க. நிறைய பொய், ஃபேக்கு, கிரிஞ்சு, ஸோ அதெல்லாம் வந்து மக்களுக்கு பிடிக்காது, எடுபடாது. ஸோ அதனால் அதெல்லாம் டைட்டில் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ மேபி இந்த வாரம் இல்லைனா அடுத்த வாரம் வியானா வந்து கிளம்புறதுக்கான சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. ஸோ இந்த வாரம் ஒரு எவிக்ஷன்னா கண்டிப்பாக ரம்யா கண்டிப்பாக தூக்கிடுவாங்க. ஏன்னா இன்ட்ரெஸ்ட் இல்லாத ஒருத்தவங்களை வச்சு நீங்கள் வந்து ஒன்றும் கிள்ட்ட போகிறது கிடையாது. மிட் வீக் எவிக்ஷன் இருக்குன்ற ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ அப்படி இருந்துச்சுன்னா ஒரு எவிக்ஷன் ரம்யாவாக முடிஞ்சிடும். மிட் வீக் இல்லை அப்படின்னா எஃப்ஜேவும் ரம்யாவும் வந்து தூக்கிடுவாங்க டபுள் எவிக்ஷனில் அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு இந்த கேமோடைய சினாரியோ. இப்படி தான் வந்து போக போகுது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். சரியா? ஆனால் இது வந்து அன்அஃபிஷியல் தான். நாளைக்கு அஃபிஷியலில் அது என்ன வேணாலும் ஆகலாம், எப்படினாலும் போகலாம். அதனால் நம்ம இப்போ வந்து இதை பார்த்துட்டு மேலோட்டமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேச முடியாது. ஸோ அஃபிஷியல் வந்த பிறகு தான் நம்மளால் கருத்துக்களை வந்து முன்வைக்க முடியும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. பட் இதுதான் ஸ்டாண்டு. இதுக்கு மேலே இந்த ஓட்டிங்கில் ஒரு டைமென்ஷன் மாறுற அளவுக்கு ஒன்று நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேணும்னா சாண்ட்ரா முன்னேறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி எனக்கு தெரிஞ்சு எல்லாரும் அதாவது அந்தந்த பொசிஷனை வந்து கீப் அப் பண்ணிப்பாங்க. வினோத் அந்த பொசிஷனு ஃபர்ஸ்ட், செகண்ட் வந்து Kamrudin, தேர்ட் வந்து சபரி கொஞ்சம் கீழே இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, Kamrudin கீழே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சாண்ட்ரா வந்து நல்லா கேம் விளாண்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து வினோத்துக்கு கீழே வந்து போவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் இருக்குது. பட் Kamrudin மெயின்டைன் பண்ணிட்டாருன்னா அவர் ரெண்டாவது பிளேஸில் இருப்பார். நான் அந்த மாதிரி சொல்கிறேன் சினாரி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.